எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் தேக அபிமானத்தை வெல்வது எளிதா? பாருங்களேன், இப்போ ராஜயோகிகள் ஒவ்வொருத்தரும் சில பல வருடங்களா ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்றோம். இதுல ரொம்ப முக்கியமான சேலஞ்ச் என்னன்னா தன்னை உயிரென புரிந்து கொள்வது. அதுக்கப்புறம் ஆத்மாவின் தந்தை பரமாத்மாவை அன்பா நினைவு செய்வது. இதுதான் நம்ம மன்மனாபவன் சொல்றோம். இதுல எங்க ரொம்ப சேலஞ்ச் இருக்குன்னா நம்ம உயிருன்றதை நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது தான். பெரிய காமெடி என்னன்னா, உயிர் தான் பூர்வத்தின் மத்தியிலிருந்து இந்த உடலை இயக்குது. ஆனா அந்த உயிரே தான் தன்னை உயிருன்றது மறந்துடுது, தன்னை உடல்னு புரிஞ்சுக்குது. இந்த ராஜயோகத்தோட ட்ரைனிங்கே என்னன்னா, நீ உயிர் உயிர் சோல் ஆத்மா அப்படின்னு புரிய வைக்கிறது தான். நமக்கு என்னன்னா, கண்ணால் பார்க்கக்கூடிய பொருட்கள் கண்ணுக்கு தெரியறதுனால அதுதானோ உண்மை அப்படின்னு நம்ப வச்சிருது. அப்ப நம்ம கண்ணு முன்னாடி தெரிகிற ஆளுங்களை பார்க்கும்போது அவங்க உடல் தான் நமக்கு கண்ணுக்கு தெரியுது. ஸோ ஆணாகவோ பெண்ணாகவோ பார்க்கும்போது இவங்க ஆணு பெண்ணு அப்படின்னு தெரியுது. அதை மீறி அவங்க புருவத்தின் மத்தியில ஒரு உயிர் இருக்கு, அதுதான் இந்த உடலை இயக்குது அப்படின்ற பார்வை நமக்கு வர்றது கிடையாது. இதுதானோ என்னவோ நம்ம பொதுவாக சொல்றோம்னா, கண்ணால் பார்ப்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் அப்படின்லாம் சொல்றாங்க இல்லையா? இந்த ராஜயோகம் தான் தீர விசாரிச்சு நமக்கு வந்து சொல்லிக் கொடுக்குது. நம்ம எல்லாரும் உயிர் உயிர் தான், உடல் கிடையாது. உயிர் வந்து இந்த புருவத்தின் மத்தியில இந்த உடலை எடுத்துக்கிட்டு நடிச்சிட்டு இருக்கு. அதுக்கு அதோட பாட்டு நடிச்சு முடிச்ச உடனே கிளம்பி போச்சுன்னா அது பேர் மரணம். அதுக்கப்புறம் இந்த உடலை வச்சு ஒண்ணுமே பண்ண முடியாதனால புதைக்கிறாங்க, எரிக்கிறாங்க. ஓகே, இது அறுபத்தி மூணு ஜென்மமா நமக்கு அந்த ட்ரைனிங் கிடைச்சிச்சு, உடல் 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 உடல்னு புரிஞ்சுக்கிற மாதிரி. அதனால கண்ணால் பார்க்கறதும் உடல்ன்றதுனால இது வந்து அப்படியே செட் ஆயிடுச்சு. இதை திருப்பி மாற்றி எழுதுறது வந்து ரொம்ப சேலஞ்சிங்காக இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், என் பேர் வந்து பிரேமானந்தன், எங்கள் அப்பா பேர் நாராயணன். ஸோ நான் Premanandhan Narayanan. இப்போது திடீர்னு நான் வந்து கெசட்டில் பேர் கொடுத்து என் பேரை மாற்றுறேன்னு வச்சுக்கோங்களேன். சுரேஷ் ரமேஷ் ஏதோ ஒரு பேரில் இப்போ சுரேஷ்னு மாற்றிக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். நான் ரோட்டில் நடந்து போகும்போது நீங்கள் சுரேஷ்னு என்னை கூப்பிட்டீங்கன்னா திரும்பி கூட பார்க்க மாட்டேன். ஏன்னா ஐம்பத்தி மூணு வருஷமா என் பேர் வந்து பிரேமானந்தன் நாராயணன். திடீர்னு நானே சுரேஷ்னு மாற்றினா கூட யாராவது என்ன சுரேஷ்னு கூப்பிட்டா கூட நான் திரும்பி பார்க்க மாட்டேன். ஏன்னா பிரேமானந்தன் கூப்பிட்டு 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 நம்ம அதுக்கு பழக்கப்பட்டிருந்தனால புது பேருக்கு நம்ம அடாப்ட் ஆக மாட்டோம். ஒரு ஆறு மாதம் இல்லை ஒரு வருஷம் ஆகும் நமக்கு அந்த புரிதல் வர்றதுக்கு. ஓஹோ, நம்ம பேரை மாற்றிருக்கோம்ல, நம்ம பேர் சுரேஷ் இல்லை, நம்ம பேர் பிரேமானந்தன் எதுவுமே கிடையாது இல்லை, இப்படி புரிதல் வர்றதுக்கு. அப்போ என்னன்னா, எது பழகிடுச்சோ அது ஈஸியாக ஞாபகம் வரும், எது பழக்கத்தில் வருதோ அதுக்கு டைம் எடுக்குது. அதுதான் இது. அதே ப்ராப்ளம் தான் இந்த ஆத்மான்ற ஒரு புரிதல் வர்றதுக்கு.
புரியுதுங்களா? ஸோ யாராவது ராஜயோகியா இருந்துன்னு வச்சுக்கோங்க, ஏன் இவ்வளோ கஷ்டப்பட வேண்டியது, ஆத்மா தானே நம்ம, ஆத்மா நம்மளே புரிஞ்சுக்கிறது ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறோம் அப்படின்னு நினைச்சிங்கன்னா, இந்த ட்ரைனிங் இருக்கிறதுனால, உடலாக பார்க்குற ட்ரைனிங் வந்து பை டிஃபால்ட்டாக இருக்கிறதுனால ஆத்மா தடுமாறுது நடிக்கும்போது. சரியா? அடுத்தது நம்ம பொதுவாக இந்த வார்த்தையை பயன்படுத்துவோம், ஆப்போசிட் செக்ஸ் அட்ராக்ட்ஸ் அப்படின்னு படிச்சுப்போம். அப்படின்னா என்ன? ஒரு ஆணுக்கு ஒரு பெண்ணை பார்க்கும்போது ஈர்க்கப்படுறான், ஒரு பெண்ணுக்கு ஆணை பார்க்கும்போது ஈர்க்கப்படுறான். இதை வந்து நம்ம என்ன சொல்கிறோம்? இயற்கையான விஷயம். அதனால தான் ஒரு பையன் வாலிபன் ஆனவுடனே அவனுக்கு ஒரு பெண் மேலே ஈர்ப்பு வருது, திருமணம் பண்ணிக்கிறான், அதுக்கப்புறம் குடும்பத்தை அமைச்சுக்கிறான், இப்படிலாம் பேசுகிறாங்க. அப்படி ஆகலைன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது ஒரு பையன் திருமண வயசுல திருமணம் பண்ணிக்கல, ஒரு பொண்ணு திருமண வயசுல திருமணம் பண்ணிக்கலன்னா அவங்கள உலகமே வேற மாதிரி பார்க்குது. என்னடா இப்படி இருக்காங்க, உலகத்தோட இயல்பு தானே, நம்ம வந்தோம், அதே மாதிரி நமக்கு ஒரு சந்ததிகளை உருவாக்கி வச்சுட்டு நம்ம கிளம்பி போகணும், அப்படி அந்த சைக்கிள் பர்ஃபெக்டாக கொண்டு போகணும். யாராவது ஒருத்தர் வந்து திருமணமே பண்ணிக்காம போயிட்டானா இவன் வந்து வாழ்க்கையில வந்து தன்னோட கடமையை பண்ணாம போறான் அப்படிலாம் பேசுற உலகமா இருக்கு நமக்கு. அப்போ உலகியல் ரீதியா இதெல்லாம் கரெக்டு தான். அப்படின்னு என்ன, ஆப்போசிட் செக்ஸ் அட்ராக்ஷன்றதெல்லாம் உலகியல் ரீதியா கரெக்டு தான். ஆனா ஆன்மீக ரீதியா பரமாத்மா சொல்றது படி பார்த்தா நம்மலாம் ஒரு உயிர், உடல் கிடையாது. அப்போ பார்க்குற ஒவ்வொருத்தரையும் நீங்க வந்து ஆத்மா அப்படின்னு பார்க்கறதுக்கு ப்ராக்டிஸ் எடுக்கணும். பொதுவா ஒரு பெண்ணை பார்க்க ஈர்க்கப்படுறதுக்கு காரணம் என்னன்னா ஆப்போசிட் செக்ஸா இருக்கிறதுனால தான், நம்ம ஆணுன்னு நினைக்கிறதுனால தான். அதே நான் ஆத்மான்னு பார்த்து பார்க்கறேன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு அந்த ஈர்ப்பு வராது. அதுக்கு நல்ல எக்ஸாம்பிள் இப்போ ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணி நம்ம சேவை பண்ணுறது தான். அதாவது என்ன சொல்றேன்னா, நான் ஒரு பதினஞ்சு வருஷமா அதை ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன். அதுக்கு முன்னாடி எல்லாம் பொதுவாக எல்லாரும் எப்படி இருக்காங்கன்னா, அப்பா அம்மா மனைவி குழந்தைகள் இந்த ஒரு செட்டப் போதும் நமக்கு. இல்லை சித்தப்பா பெரியப்பா அந்த இமீடியட் ஃபேமிலி இருக்குல்ல அவங்க போதும். நண்பர்கள் ஸ்கூலில் படித்த நாலு பசங்க, காலேஜ் படித்த நாலு பசங்க, இதுதான் உங்களுக்கு உலகமாகவே இருந்தது. ஆனால் நீங்கள் எப்போ ராஜயோகி ஆயிட்டீங்களோ, ஆத்மான்ற புரிதலில் வந்துட்டீங்களோ, எல்லாம் புரிய வந்தது என்னென்னா, இப்போ பூமியில் எட்நூறு கோடி பேர் நினச்சிட்டு இருக்கோம். எட்நூறு கோடி பேருமே ஆத்மான்ற பார்வையில் சகோதர சகோதரர் தான். ஆண் பெண்ணா பார்த்தீங்கன்னா சகோதர சகோதரி. ஆத்மாவுக்கு ஒரு தந்தை இருக்கிறார், அவர் பரமாத்மான்னு சொல்கிறோம். அவர் இயற்பெயர் சிவன், உலகம் அவர் அல்லா ஜகா காடுன்னு சொல்றதுன்னு இப்போ புரிஞ்சுக்கிறோம். இப்போ இந்த யூடியூப் வீடியோவை எதுக்கு போடுறோம்? எனக்கு ராஜயோகம் தெரியும், ப்ராக்டிஸ் பண்ணி வீட்டில் உட்காந்துக்க வேண்டியதானே, எதுக்கு யூடியூப்ல போடுறோம்? இந்த அன்பு வந்ததுனால தான். எட்நூறு கோடி பேருமே ஆத்மா அப்படி என்னோட சகோதரன் தெரிஞ்சதுனால தான் எனக்கு தெரிஞ்சிருக்கு. உங்களுக்கு ஒருவேளை தெரியலன்னா எனக்கு தெரிஞ்ச நான் ஷேர் பண்ணுறேன், உங்களுக்கு விருப்பப்பட்டா எடுத்துக்கோங்க சொல்றதுக்கு தான் யூடியூப் சேனல். அப்போ இந்த அன்பு எங்கேருந்து திடீர்னு வந்துச்சு? அதுவும் எட்நூறு கோடி பேர் மேலே எப்படி வந்துச்சு? வந்ததுக்கு காரணம் நான் ஆத்மான்றதுனால தான்.
பாருங்களேன், முன்னாடி தேகம்னு இருக்கும்போது நான் பிறந்து வாழ்ந்துட்டு இருக்கிற இடம் வந்து சென்னை, தமிழ்நாடு, இந்தியா. அப்போது எனக்கு வந்து என்னை எப்படிலாம் அடையாளப்படுத்திக்கலாம்னா, நான் தமிழ்நாட்டில் இருக்கிறதுனால தமிழர் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஆக்சுவலாக என்னோட மதர் டங் மலையாளம்ன்றதால நான் ம- மலையாளின்னு சொல்லிக்கலாம். நான் பாரதத்தில் பிறந்ததுனால இந்தியன் அப்படின்னு பெருமைப்பட்டுக்கலாம். ஏஷியாவில் இருக்கிறதுனால ஏஷியன் அப்படின்னு சொல்லிக்கலாம். இப்படி இருக்கிற ஜாகிரபிக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஒரு ஒரு டெஃபினேஷன் கொடுத்துட்டு இருக்கோம். அப்போ நமக்கு வந்து தேசப்பற்று, இதில் பியூட்டி பாருங்களேன். இப்போ இந்தியா வந்து கிரிக்கெட்டில் விளையாடுதுன்னு வச்சுக்கோங்களேன், உலகத்து கூட எல்லா நாட்டோட போட்டி போடணும்னா நம்ம இந்தியாவுக்காக சப்போர்ட் பண்ணணும். காரணம் என்ன? நம்ம இந்தியாவிலே பிறந்து வளர்ந்ததுனால, என்னோட தாய் நாடு பாரதம்ன்றதுனால. ஆனால் நீங்கள் ராஜயோகி ஆயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆத்மாவாக பார்க்க ஆரம்பிச்சீங்கன்னா, ஒரு கிரிக்கெட் மேட்ச் பார்க்குறீங்கன்னா எப்படி பார்ப்பீங்க தெரியுமா? ரெண்டு டீம் விளையாடுது, அன்னைக்கு நல்லா விளையாடுறவங்க ஜெயிச்சாங்க, அவ்வளோதான். அப்போ வந்து நம்ம வந்து பாரதியனா பார்க்க மாட்டோம், புரியுதுங்களா? ஆத்மா தானே, நல்லா விளையாடினவங்க ஜெயிச்சுட்டு போறாங்க, அதை ஏற்றுப்போம். கரெக்டு தானே? எப்படி மேட்ச் விளையாட்டு பாருங்க, ஒரு நூறு வாட்டி விளையாடினா இவன் ஐம்பது வாட்டி ஜெயிச்சிருப்பான், இவன் ஒரு ஐம்பது வாட்டி ஜெயிச்சிருப்பான், இல்லாட்டி பெர்சன்டேஜ் அப்படி இப்படி மாறும், கூடும். அப்போ ஆத்மாவா பார்க்குற பார்வை தான் சிறந்தது. ஆனால் அது அவ்வளோ சீக்கிரம் வர்றது கிடையாது. அதான் பெரிய ப்ராப்ளம். இதுக்கு நீங்கள் ட்ரைனிங் எடுத்துக்கிட்டே இருக்கணும். நான் சொன்ன மாதிரி இப்போ பிரேமானந்தன்ற பேரை நான் வந்து சுரேஷன் மாற்றிட்டேன்னா நிறைய பேர் கூப்பிட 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 தான் எனக்கு என்னைக்கு ஒரு நாள் புரிதல் வந்து நான் மாற்றிப்பேன். அதே மாதிரி நான் எனக்கே சொல்லிட்டு இருக்கணும், நான் உயிர், நான் ஆத்மா, நான் ஒரு சோலு, நான் இந்த உடல் கிடையாது அப்படின்றத அடிக்கடி நினைக்கணும். அதே மாதிரி ஆத்மாவை வந்து இறைவனை நினைவு பண்ணி ஆத்மாவை சார்ஜ் பண்ணணும். ஆத்மாவை சார்ஜ் பண்ண சார்ஜ் பண்ண சார்ஜ் பண்ண தான் அந்த அறுபத்தி மூணு ஜென்மமாக இருக்கிற குப்பைகள்லாம் எரியும். தெய்வீக குணங்கள், தெய்வீக கலைகள், அஷ்டசக்திகள்ன்றதால நம்ம ஆத்மா கூட நிறையும். ஆத்மசக்தி ஜாஸ்தி ஆயிடுச்சுனாவே ஆத்மன்ற புரிதலும் வந்துடும். ஸோ இது நமக்கு புரியுது. என்ன புரியுதுன்னா, ஏன் உலகத்தை நம்மளால மாற்றவே முடியல, இல்லை ரொம்ப கஷ்டப்படுறோம்னா நம்மளே கஷ்டப்பட்டு தான் இருக்கும். அதில் ரொம்ப ப்ராக்டிக்கலான எக்ஸாம்பிள் சொல்ல பாருங்களேன். இப்போ நான் உங்ககிட்ட யூடியூப்ல பேசிகிட்டு இருக்கேன். நான் உடலே கிடையாது, உயிர் தான். ஆனாலும் உங்ககிட்ட வந்து வீடியோவில் பேசும்போது கொஞ்சம் பவுடர்லாம் அடிச்சு தான் வரேன். ஏன்னா ப்ரெசன்டபுளாக இருக்கணுன்றதுக்காக. நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரி நான் அவ்வளோ கலர்லாம் ஒன்றும் கிடையாது. இது எப்படி அச்சீவ் பண்ணுறோம்னா ஃபில்டர்லாம் போட்டு அச்சீவ் பண்ணுறோம், பார்க்குற லட்சணமாக இருக்கும். ஏன்னா நீங்கள் வந்து ஒரு பத்து நிமிஷம் வீடியோனா பத்து நிமிஷம் நீங்கள் பார்த்தாகணும், பார்க்குற மாதிரி இருக்கணும்ல. அதுக்கான ஒரு முயற்சி தான். நான் எட்டு வருஷமாக யூடியூப் ஸ்பேஸில் இருக்கேன். நீங்கள் வந்து எட்டு வருஷத்துக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வரும்போது பார்க்கும்போது எனக்கு நிறைய முடியெல்லாம் இருந்தது, அது கருப்பாகவே இருந்தது, ஓகேவா? அவ இடையில என்னாச்சுன்னா வயசாக வயசாக முடியோட கலர்லாம் மாறுது. டை அடிச்செல்லாம் வந்து உங்கள் முன்னாடி நான் பேசியிருக்கேன்.
சாரி, இப்போது நான் வந்து மேக்கப்பே பண்ணாமல் வர்றதுக்கு காரணம் என்னென்னா, ஓகே நான் ஆத்மா, உடல் வயசாகுது, அதனால இப்படி ஆயிட்டுருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கிறோம். அப்போது நமக்கே ஒரு மெச்சூரிட்டி வர்றதுக்கு டைம் ஆகுது. அதனால நீங்கள் வந்து தேக அபிமானத்தை ஜெயிக்க முடியல அப்படின்னு ஃபீல் பண்ணி வருத்தம்லாம் படாதீங்க. இது நாளடைவில் நம்ம ஜெயிச்சிரும். எவ்வளோ சீக்கிரம் ஜெயிக்கிறோன்றது எதை பொறுத்து இருக்குன்னா, எவ்வளோக்கு எவ்வளோ ஆத்மான்ற புரிதல் இருக்கிற மாதிரி ப்ராக்டிஸ் எடுக்கிறோமோ அவ்வளோ சீக்கிரம் it is possible. Okay, எனக்கு வந்து கோல்டு இருக்குது, அதனால் பேசும்போது இருமல் தும்மல்லாம் வருது. நான் இடையில பிரேக் பண்ணி பிரேக் பண்ணி தான் எடுக்கிறேன். ஒரே ஒரு சந்தோஷம் என்னன்னா, முந்நூற்றஞ்சு நாள் எப்படியோ எடுத்துடுறோம் வீடியோவை. இன்றைக்கி ரொம்ப கஷ்டமாக இருக்குது பேசுகிறதுக்கு, இது கண்டினியூஸாக பேச முடியல. அதனால் இதில் வரக்கூடிய தடங்களுக்கு நீங்கள் மன்னிக்கணும். ஓகே, ஒரு தகவல். இப்போது அந்த டிராஃபிக் கண்ட்ரோல்னு ஒன்று வச்சுருக்கோம் இல்லையா, நம்மளோட யூடியூப் சேனலில் ஒரு இது வச்சுருக்கோம். இப்போ நிறைய ஆத்மாக்கள் அதை வந்து அவங்கவுங்க இருக்க வாட்ஸ்அப் குரூப்பில் அந்தந்த டைமுக்கு வந்து கரெக்டாக போஸ்ட் பண்ணுறாங்க. அதில் அந்த டிராஃபிக் கண்ட்ரோல் சாங் இருக்குல்ல, அதோட லிரிக்ஸ் வந்து இப்போது டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கோம், நேற்று போட்டிருக்கோம். அதில் ரெண்டு பாட்டுக்கு நம்ம இனியும் போடலை. யாருக்காவது விருப்பம் இருந்ததுன்னா என்னை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கண்டிங்கன்னா அந்த லிங்க்கை நான் அனுப்புகிறேன். அந்த பாட்டை கேட்டு தமிழில் டைப் பண்ணி எனக்கு அனுப்பணும். ஒரு பாட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கும், இன்னொரு பாட்டு வந்து ஒரு மினிட் தான் இருக்கும். இதுக்கு பண்ணி கொடுக்க முடியுமா இருந்தால் நம்ம உடனே அதையும் டிஸ்கிரிப்ஷனில் போட்டால் எல்லா வீடியோக்கும் கொடுத்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். இந்த சேவ் சேவ் முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்மளை தொடர்பு கொண்டீங்கன்னா நல்லாயிருக்கும். ஓகே, இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.